குளிர்காலத்தில் இரண்டு பேரிச்சம்பழம் தலை முதல் கால் வரை ஒரே அற்புதம்தான். இப்பொழுதெல்லாம் மழைக்காலம் ஆரம்பித்து விட்டது. எனவே குளிர் அதிகரிக்கும் இந்த நாட்களில் நம் உடல் சீக்கிரமே சோர்ந்து போகும். அந்நேரத்தில் சிலர் ஏன் பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிடுகிறார்கள் தெரியுமா? இதை சாதாரண பழம் என நினைத்தாலும் உடலுக்குள் சென்று செய்யும் வேலைகள் ஆச்சரியப்பட வைக்கும். குறிப்பாக குளிர்காலத்தில் இதன் பலன் இரட்டிப்பாக கிடைக்கிறது. பல மருத்துவ ஆய்வுகளும் இதன் ஊட்டச்சத்து சக்தி குளிரில் உடலை பாதுகாக்கும் என்பதை காட்டியிருக்கின்றன. இதனால் தான் பல நாடுகளில் இதை விண்டரில் டெய்லி ஃப்ரூட் என அழைக்கிறார்கள். பேரிச்சம்பழத்தில் உள்ள இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், அமினோ அமிலங்கள் போன்றவை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வேகமாக உயர்த்தும். உடம்பு குளிரால் நடுங்கி சக்தி குறைவாக இருக்கும் நேரத்தில் இரண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலே ரத்த ஓட்டம் சீராகி உடலுக்கு புது புத்துணர்ச்சி வரும். குறிப்பாக ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் இதை சேர்த்தால் உடலில் ஹீமோகுளோபின் உருவாகும் வேகம் அதிகரிக்கும் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். குளிரான காலநிலையில் சருமம் உலரும், வயதான தோற்றம் அதிகரிக்கும், முகத்தில் கோடுகள் தெரியும். ஆனால் பேரிச்சம்பழத்தில் உள்ள இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதனை தடுக்க வல்லவை. சுருங்கும் சருமத்திற்கு உயிர் கொடுத்து முகத்திற்கு இளமையான ஒளியை மீண்டும் கொண்டு வரும் சக்தி இதில் உள்ளது. குளிரால் காயங்கள் சீக்கிரம் ஆறாமல் போகும். ஆனால் பேரிச்சம்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடல் திசுக்களை வலுப்படுத்தி ஆற்றலை வேகப்படுத்தும். குளிர்காலத்தில் மலச்சிக்கல் அதிகரிப்பது பொதுவான பிரச்சனை. ஆனால் பேரிச்சம்பழத்தில் இயற்கையாக இருக்கும் நார்ச்சத்துக்கள் குடல் இயக்கத்தை மெதுவாகவும் தொடர்ச்சியாகவும் அமைதியாகவும் நடத்தும். நாள் முழுவதும் வயிறு நிம்மதியாக இருக்கும் உணர்வு கிடைக்கும். சிலர் குளிரால் வயிற்று எரிச்சல், செரிமான சிக்கல் என்று கஷ்டப்பட்டாலும் இரண்டு பேரிச்சம்பழம் சாப்பிடுவதை இதை ஓரளவு குறைக்க முடியும். குளிர்காலத்தில் நமது உடல் அதிக சக்தியை எதிர்பார்க்கும். பேரிச்சம்பழத்தில் இயற்கையான புருக்டோஸ், குளுக்கோஸ், சுக்ரோஸ் போன்ற ஆற்றல் தரும் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் சோர்வு நீங்கி உடல் சீக்கிரம் உற்சாகம் அடையும். ஆனால் நீரிழிவு நோயாளிகள் அளவுக்கு மீறாமல் சாப்பிட வேண்டும். சாதாரண ஆரோக்கியமானவர்கள், குறிப்பாக குழந்தைகள் காலை ஒன்றும் மாலையில் ஒன்றும் சாப்பிட்டால் நாள்பட்ட சோர்வும் குணமாகும். எலும்புகளுக்கும் பேரிச்சம்பழம் ஒரு மறைமுக நண்பன். இதை பால் அல்லது சூடான நீருடன் சேர்த்து குடித்தால் கால்சியம் உறிஞ்சும் வேகம் கூடும். குளிர்காலத்தில் மூட்டு வலி அதிகரிக்கும். ஆனால் இதை தொடர்ந்து சாப்பிடும் போது எலும்புகளும் சுறுசுறுப்பாக செயல்படும். பெண்களுக்கு இது இன்னும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இதற்கு பிறகும் பல நன்மைகள் உள்ளன. பேரிச்சம்பழம் உடல் சூட்டை இயற்கையாக சமநிலைப்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். இரவில் தூக்கம் வராதவர்களுக்கு படுக்கும் முன் இதை இரண்டு சாப்பிடுவது நிம்மதியான தூக்கத்தை உண்டாக்கும். பசியின்மை பிரச்சனைகளை குறைக்கும். குளிரால் உடல் பலவீனம், நரம்பு வலி, கைகள் கால்கள் குளிர்ந்து போவது போன்றவை கூட காலப்போக்கில் குறையும். அதனால் தான் குளிர்காலத்தில் பேரிச்சம்பழத்தை மூன்று மாத காப்பாளர் என்று சிலர் குறிப்பிடுகிறார்கள்.